இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நடு தெருவில் நிப்பாட்டி அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நினச்ச இந்த எஸ்எஸ்கேவுக்கும் நம்ம கார்த்திக்கும் சரியான பாடத்தை புகட்டணும்னா திரும்ப நம்ம கௌதம் இலக்கியம் பழைய நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் அந்த ஒரு அந்த இழந்த சொத்து மதிப்பை திரும்ப மீட்கணும்னு நம்ம ஜானகி அம்மா சொன்னது மனசுக்குள்ளே ஏற கிடையாதுங்க. ஏன்னா இழந்தது இழந்த வாக்கிலே இருக்கட்டும், திரும்ப அதோட வந்துட்டு என்கிட்ட இருக்கிற திறமையும் அறிவையும் வச்சு நான் கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு வரதான் போகிறேன் ஜானு. கண்டிப்பாக இந்த இலக்கியாவை வந்துட்டு அவன் எவ்வளோ காயப்படுத்தினானோ அதே சமயம் உங்களை வந்துட்டு இந்த கார்த்திக் எவ்வளோ காயப்படுத்தினானோ அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லியே தீரணும். அதுக்காக திரும்ப நான் முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னுடைய திறமையை வச்சு நான் கம்பெனிக்கு வந்துட்டு உழைக்க போகிறேன். அதன் மூலயமா வந்துட்டு வர லாபத்தை கண்டிப்பாக வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி இந்த கார்த்திகோட அந்த ஒரு கம்பெனியோட நான் பெரிய லெவலுக்கு வரப்போகிறேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம கௌதம் வந்துட்டு முதல் நாள் கம்பெனிக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை வந்துட்டு எப்படியாச்சும் ஒழிக்கணும்னு தாங்க நம்ம கௌதமோட மனசுக்குள்ள ஒரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தினால நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே மாறிட்டாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கிற குழப்பம் எதுவுமே வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கோ கௌதமுக்கோ தெரியாதுங்க. ஏன்னா அந்த ஒரு கம்பெனியை வந்துட்டு இந்த அஞ்சலியோட பேருக்கு மாற்றினது மட்டும் இல்லாமல் சேர்மன் பதவி இந்த அஞ்சலி தான் வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான்னு. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தது நம்ம ஜானுவால் ஏற்றுக்கவே முடியலைங்க. அந்த ஒரு கம்பெனிக்காகவும் அந்த ஒரு வீட்டுக்காகவும் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய நிலைமை வந்துட்டு புரிஞ்சுக்காமல் இந்த கார்த்திக் வந்துட்டு அவசரப்பட்டு உங்களை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டான். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இல்லாததும் அந்த கம்பெனியோட நிலைமை ரொம்பவே வந்துட்டு தர மட்டத்துக்கு போக தான் போகுதுன்னு நம்ம ஜானகியம்மா ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த பெருசாக எடுத்துக்கலைங்க. ஜானு, நீ வந்துட்டு எதுக்குமே பயப்படாத, இழந்த சொத்து மதிப்பை மட்டும் மீட்கணும்னு தான் நீ நினைக்கிற. ஆனால் நான் அவங்கள வந்துட்டு எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதுக்கான தண்டனை வந்துட்டு நம்ம அவங்களுக்கு இந்த ஒரு வளர்ச்சியில் தான் கொடுக்க முடியும்னு நம்ம கௌதமும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே எப்படியாச்சும் வந்துட்டு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை ஆணவத்தையும் அடக்கணுங்க. ஏன்னா அவள் வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கார்த்திகோட சொத்து மதிப்பையும் அதே சமயம் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தினால இழந்த எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த அஞ்சலி மீட்கணும்னு தாங்க நினச்சிட்டு இருக்கேங்க. ஏன்னா அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் பணம் தாங்க அவளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமே இருக்குது. ஏன்னா எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் பைரவிக்கும் நம்ம அஞ்சலிக்கும் போட்டி வந்துச்சு. அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு யார் சேர்மன் பதவி ஏற்றுக்க போகிறாங்கன்னு இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு கார்த்திகை மயக்கி கார்த்திகோட சுயரூபத்தினால இப்போ அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு தலையெழுத்தே மாற்றிட்டாங்க. நம்ம பைரவிக்கும் அஞ்சலிக்கும் பயங்கரமான மோதல். ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நான் தான் இப்போ ஓனரு, நான் தான் வந்துட்டு எல்லாமே சொல்லுவேன். அந்த ஒரு அங்கீகாரத்தில் நான் தான் இருக்கேன். நான் சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறது நான் மட்டும் இருங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு கண்ணுலேயே வந்துட்டு முழிக்காதீங்க, கிளம்பினே இருங்க அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி இந்த கார்த்திகும் நம்ம பைரவியை ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் திரும்ப இந்த பைரவி ஆவேசப்பட்டு நம்ம இலக்கியா கிட்டே கௌதம் கிட்டே வந்துட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு அடிமட்டத்தோட அவளுடைய ஆணவத்தை அடக்கணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் நம்ம ஜானகி அம்மாவுக்கு இந்த ஒரு நிலமை வந்ததாக தாங்க யாராலுமே எதிர்கொள்ள முடியல. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ஜானகி அம்மாவுக்கு பட்ட அந்த ஒரு கஷ்டத்தையும் ஜானகி அம்மாவை நடுத்தெருவில் வச்சு காயப்படுத்தினானே இந்த கார்த்திக், அதுக்கும் வந்துட்டு பதிலடி கொடுத்தே தின்னுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க.